Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா இன்றைக்கி இவ்வளோ பேங்க் புக்கை காமிக்கிறேன் அப்படின்னா, எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ வந்து ஒரு சவரனுக்கு அடகுக்கு கொடுக்காங்க அப்படின்றது தான். திடீர்னு பார்த்தா நகை ரேட் வந்து ஜாஸ்தியாக போகும், அப்புறம் கம்மியாக போகும். பேங்க்லேயுமே நகை ரேட் ஜாஸ்தியாக போகும்போது அடகுக்கு காசு கூட கொடுக்குறதும், கம்மியாகும்போது கம்மியாகிறதும் வழக்கமாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து கோல்ட் ரேட் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத ஒன்ஸ் பார்த்துடலாம். டுவெண்ட்டி டூ கேரட்க்கு பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வீக் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ வழக்கம் போல் ஓரளவு போய்கிட்டு இருக்குது. எவ்வளோ அப்படின்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா ஒரு சவரன், சாரி ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. நேற்றுக்கும் இன்றைக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பத்து ரூபா. அதே போல் சில்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா. இது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நேற்றுக்கும் இன்றைக்கும் அப்படின்னா ஒரு ரூபா கூடி தான் இருக்குது, குறையலை. இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம் எவ்வளோ வந்து வந்திருக்கு அப்படின்றத. பாண்டியன் பேங்க் பாண்டியன் பேங்க் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் சைடு வந்து பல்லவன் பேங்கில் கூட இருக்கும். பெரும்பாலும் வந்து அடகு நகைக்கு வந்து ஏலத்தில் கொடுக்குறது இங்கே வந்து நீங்கள் கேட்டு பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து அதிகமாக கொடுக்குறதா நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ வாங்குறதா இருந்தால் பாண்டியன் பேங்க், அதாவது பல்லவன் பேங்கில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சவரனுக்கு வந்து அறுபதாயிரரூபா கொடுக்காங்க. இவ்வளோ நாள் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டு ரூபா, ஐம்பத்தி ஆறு ரூபா அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்க போன வாரத்தில் இருந்து அப்படின்னா தான் அறுபதாயிரரூபா. இங்கே என்ன ஒன்று அப்படின்னா எட்டு கிராம் நகைக்கு ஒரு கிராம் வந்து நமக்கு லெஸ் பண்ணுவாங்க. நமக்கு தெரியும் இல்லையா, க மைனஸ் பண்ணிட்டு தான் போடுவாங்க அப்படின்றது. எட்டு கிராம் நம்ம அடகு வச்சோம் அப்படின்னா ஒரு கிராமுக்கான காசு நமக்கு வராது, ஏழு கிராமுக்கான காசு தான் வரும். கிட்டத்தட்ட கரெக்டாக அறுபதாயிரரூவா இன்றைக்கி வந்து நமக்கு பேங்கில் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் ஆர்டிசி ஆர்டிசி பேங்க் வந்து மத்திய கூட்டுறவு வங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே அந்த ஊனமுற்றோர் உதவித்தொகைக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டில் தான் நமக்கு பணம் ஏறும். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே இந்த பேங்கில் வந்து காசு கம்மியாக தான் கொடுப்பாங்க. தங்கம் விலை கூடுனாலும் சரி, இல்லை குறைஞ்சாலும் சரி, குறைஞ்சா தான் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா குறைப்பாங்களே தவிர எவ்வளோ கூடுனாலும் அவங்க வந்து இவ்வளோ அமௌண்ட்டு தான் கொடுக்காங்க. இது வந்து நேற்று வந்து நான் இந்த பேங்குக்கு போயிட்டு வந்தேன். ஏலத்தில் வந்து இந்த பேங்கில் வந்து நகை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே ஆர்டிசியில் வந்து நீங்கள் கேட்குறது வேஸ்ட்டு. அதுக்காக தான் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நான் கேட்டுட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பத்தெட்டாயிரரூபா ஒரு சவரனுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் எட்டு கிராமுக்கு இங்கேயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கான காசை வந்து மைனஸ் பண்ணுவாங்க.
ஆனால் இங்கே வந்து கரெக்டாக நாற்பத்தி எட்டாயிரரூவா தான். ரொம்ப நாளாகவே இந்த அமௌண்ட்டு தான். நம்ம மேற்கொண்டு மற்ற பேங்கில் வட்டியை கட்டி காசு இல்லை அப்படின்னு மாற்றி வைக்கும்போது எக்ஸ்ட்ரா அந்த நகையில் மாற்றி வைப்போம் இல்லையா, அப்படிலாம் வந்து இங்கே மாற்றி வைக்க முடியாது. ஏன்னா நம்மள்ட்ட இருந்து காசு கேட்டுருவாங்க. அதனால வந்து இங்கே அமௌண்ட் அவ்வளோதான். அதே போல் நெக்ஸ்ட்டு என்ன பேங்கு பார்க்கலாம் அப்படின்றத பார்ப்போம். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். இங்கே வந்து தேர்ட் வந்து இந்தியன் பேங்கு, நம்மளோட சூப்பர் பேங்க்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா காசு வந்து கூட கொடுப்பாங்க எப்போவுமே. இந்த பேங்கை நம்பி நம்ம போய் அடகு வைக்கலாம். என்ன ஒன்று அப்படின்னா நிறையா திருட்டுத்தனம் நடக்குது அப்படின்றத வந்து நிறையா நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்ப்போம். அது மட்டும்தான் பயமாக இருக்குது. எங்கள் ஏரியா சைடு வந்து இன்னும் அப்படிலாம் நடக்கலை. அதனால் இன்ன வரை எங்களுக்கு அந்த இது இல்லை. ஆனால் நிறையா இடத்துல இந்தியன் பேங்கில் நகை குளறுபடி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா வைக்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு சவரனுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்காங்கன்னா அறுபத்தி ஏழாயிரரூவா. கிட்டத்தட்ட ஹையஸ்ட் அமௌண்ட்டு அங்கே தான் கொடுக்காங்க. அறுபத்தி ஏழாயிரரூவா ஒரு சவரனுக்கு கொடுக்காங்க. அதே போல் என்ன ஒன்று அப்படின்னா ஆறு சவரன் நான் வச்சுருக்கேன். ஆனால் ரெண்டு கிராம் தான் வந்து எனக்கு கழிச்சிருக்காங்க. அதனால எனக்கு அது வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. வேறு பேங்க் அப்படின்னா ஆறு சவரனுக்கு ஆறு கிராம் கழிச்சிருவாங்க. அப்போ கிட்டத்தட்ட முக்கால் பவனுக்கான காசு நமக்கு வராது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரரூவா ஐம்பத்தி அஞ்சு ரூபா கிட்ட நமக்கு லெஸ் ஆகும் வேறு பேங்கில் வச்சோம் அப்படின்னா. ஆனால் இங்கே ஓகே. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராம் கழிக்கிறனால அவ்வளோதான். நானே கூட ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், பாண்டியன் பேங்கில் உள்ள நகையில் கூட என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு நாள் வட்டிக்கு வாங்கிட்டு திருப்பி போய் இங்கே வந்து இந்தியன் பேங்கில் வச்சு எக்ஸ்ட்ரா வந்து காசு வாங்கி யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ எங்கள் ஊரில் அது வந்து மேக்ஸிமம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதனால பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் வட்டிக்கு கொடுக்குறவங்களுக்கு சரியான குமார்ச்சன்மை சொல்லலாம். ஏன்னா லட்சத்துக்கு முந்நூறுரூவா அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பத்து லட்சம் கூட வாங்கி வந்து நகையெல்லாம் திருப்பி வைக்காங்க அசால்ட்டாக. கூட வைக்கிறது நமக்கு வந்து திருப்ப முடியாமல் தான் போகுது. பட் அர்ஜென்ட்டுக்கு வட்டிக்கு வாங்கினோம் அப்படின்னா வட்டி கட்டணும் இல்லையா, அதுக்கு இது பெஸ்ட்டு அப்படின்றதுக்காக எல்லாருமே இப்படி வைக்கிறது கொஞ்சம் இப்போ போய்கிட்டுருக்கு. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா Indian bank, Indian Overseas bank, Indian ஓவர்சீஸில் எப்போவுமே எனக்கு நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். பட் எனக்கு என்னவோ வட்டி வந்து கூட வந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனாலேயே மேக்ஸிமம் வந்து நான் பெரும்பாலும் வைக்கிறது கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்காக தான், ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் நான் கலெக்ட் பண்ணேன். ஒரு சவரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தொம்போதாயிரரூவா தான் நான் கொடுக்காங்க. ஐம்பத்தொம்போதாயிரரூவா கொடுக்காங்க.
ஒரு சவரனுக்கு ஒரு கிராம் வந்து அங்கேயுமே கழிப்பாங்க. வட்டி நீங்கள் இந்தியன் ஓவர்சீஸில் வச்சுருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு வட்டி ஜாஸ்தியான மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்தியனில் வந்து நான் இன்னும் வந்து திருப்பல அடகு வச்சுருக்கேன். பட் வட்டி எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. என்ன ஒன்று அப்படின்னா, இந்தியன் பேங்கில் வந்து நமக்கு மொத்தமே இரநூத்தி ஐம்பது ரூபா தான் பிடிச்சிருந்தாங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் பிடிச்சிருந்தாங்க. பட் இந்த பாண்டியன் பேங்க்னு சொல்கிறேன் இல்லையா, இதில் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு இடத்துல வந்து காசு பிடிக்கிறாங்க. அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட அதுலேயே எனக்கு மூவாயிரரூவா கிட்ட போயிட்டு, அதனால் வந்து எனக்கு அதிகமாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இந்தியனில் வந்து ஜஸ்ட் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். அது எனக்கு ரொம்ப சூப்பராக தெரிஞ்சிச்சு. அதே போல் பாண்டியன் பேங்கை பொறுத்தளவு வட்டி வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். ஏன்னா நான் மேக்ஸிமம் எல்லா நகையுமே இங்கே தான் வச்சுருக்கேன். எனக்கு வட்டி ஓரளவு ஓகே தான். இந்தியன் பேங்கை பற்றி நமக்கு தெரியலை. ஆர்டிசியில் வந்து நான் ரொம்ப நாளாச்சு வச்சு, அதனால் எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் வந்து இந்த பேங்கில் எங்கே அடகு வச்சுருக்கீங்க, எவ்வளோ வட்டின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.